அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த கணிதம் மேத்தமெட்டிக்ஸ் தேர்வு கடினமாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்தார்கள். ஆன்சர் கீயும் நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து தமிழ் மீடியம் ஆனாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் ஆனாலும் சரி, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் ஆன்சர் ஃபுல்லாக பார்த்துக்கலாம்.
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோடனே கூடவே வரும் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கணித பாடத்துக்கான வினாத்தாள் மிகவும் கடினமாக இருந்ததாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக கணித பாடத்தில் ஒட்டுமொத்த தேர்ச்சியும் குறைய வாய்ப்புள்ளதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 14ஆம் தேதி தொடங்கியது. தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழி பாடங்களுக்கான தேர்வுகள் முடிவடைந்த நிலையில் முக்கியமான பாடமான கணித தேர்வு திங்கட்கிழமை நேற்று நடைபெற்றது. கணித வினாத்தாள் குறித்து மாணவ மாணவியர்களிடம் கூறியது, கணித வினாத்தாளை பார்த்ததும் பேரதிர்ச்சியாக இருந்தது. காலாண்டு அரையாண்டு தேர்வு மட்டுமல்ல, கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்வுகளில் கூட கேட்கப்படாத வினாக்கள் இந்த தேர்வில் இடம்பெற்றிருந்தன. ஒரு மதிப்பெண் பகுதியில் 15 வினாக்கள் கேட்கப்பட்டிருந்தன. அவற்றில் 8 வினாக்கள் மிகவும் கடினமாக, ஏனைய வினாக்கள் ஓரளவுக்கு எளிதாக இருந்தன. 2 மதிப்பெண், 5 மதிப்பெண், 10 மதிப்பெண் என அனைத்து பிரிவுகளும் இடம்பெற்ற பெரும்பாலான வினாக்கள் முற்றிலும் புதிதாக இருந்தன. கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய முக்கிய பாடங்களில்தான் 100க்கு 100 மதிப்பெண் எளிதாக பெற முடியும். ஆனால் இந்த வினா மேல் பெறுவதே சிரமம்தான் என்றார்.
75க்கு
மன ரீதியாக பாதிக்கும். இது குறித்து அரசு பள்ளி கணித ஆசிரியர்கள் சிலர் கூறியது, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கணித வினாத்தாள் மாணவர்களை மட்டுமல்ல ஆசிரியர்களையும் கலக்கமடைய செய்துவிட்டுள்ளது. முதல் முறையாக பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் அச்சமடையமாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கும் வகையில் கேள்வித்தாள் அமைந்துள்ளது. பொதுவாக 50% எளிமையாகவும், 30% சராசரியாகவும், 20% கடினமாகவும் வினாத்தாள் அமையலாம். ஆனால் வினாள் தயாரித்தவர்கள் தங்களது திறமையை வினா வடிவமைப்பிலேயே, அதுவும் மாணவர்களிடம் காட்டியுள்ளனர்.
மாணவர்கள் தேர்ச்சி பெற 5 மதிப்பெண்கள் பகுதியில் உள்ள கேள்விகளுக்கு பெரிதும் உதவும். ஆனால் அந்த பகுதியில் உள்ள 9 வினாக்களில் ஒரே ஒரு வினாவுக்கு மட்டுமே சராசரி மாணவர்களால் பதிலளிக்க முடியும். மற்ற வினாக்கள் கடினம், மிக கடினம் என வகைப்படுத்தலாம். மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு இந்த வினாத்தாள் மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கும். இதன் மூலம் கணித தேர்வில் சென்டம் பெறும் மாணவர்களுக்கு எண்ணிக்கையும் மிகவும் குறைவதோடு அந்த பாடத்தின் தேர்ச்சி சதவீதம் குறையும்.
நீட் தேர்வு உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளை கருத்தில் கொண்டே இதுபோன்ற வினாத்தாள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மற்ற பாடங்களில் 90, 95 மதிப்பெண் எடுப்பவர்களின் கணிதத்தில் குறைவதாக எடுக்கும்போது கடினமாக உழைத்த கணித ஆசிரியர்கள் மனம் படும் வேதனையை எங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு பள்ளியிலும் சனி ஞாயிறு காலை மாலை வகுப்புகள் அதிகம் எடுக்கும் கணித ஆசிரியர்கள் வேதனைப்படுகிறோம். கடினமாகவும் வினாக்கள் காட்டிலும் சிந்தித்து பதிலளிக்கக்கூடிய வினாக்களை மாணவர்களுக்கு அறிவுத்திறமை மேம்படுத்தவும் என்பதை தேர்வுத்துறை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். மாணவ செல்வங்களே, நம் MADURAI CENTRAL CHANNEL உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்களும் பார்த்தோம் கொஸ்டினை, ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அதனால் உங்களின் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் என்ன என்ன குறையோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற பள்ளி ஆசிரியர்கள் ஃபுல்லாமே செக் பண்ணுவாங்க, எப்படி இருந்துச்சு, கடினமாக இருந்துச்சு, மாணவர்கள் என்ன சொன்னாங்க கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவாங்க. மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்க வேண்டும் என்று MADURAI CENTRAL சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்.
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோடனே கூடவே வரும் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.